இங்கே இது மூணாவது கோவில், அங்கே அது நாலாவது கோவில். இங்கே வந்து சிலைகள் இருக்கும், இங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் சுத்தம் பண்ணுற பணி நடந்துக்கிட்டு இருக்கு.
மூணு கருவறை இருக்கு.
உள்ளூர் அண்ணா நீங்கள்? உள்ளூர் அப்பப்போ சுத்தம் பண்ணிடுவீங்களா வந்து?
கோவிலுக்கு பூஜைக்காரங்க நாங்கள்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஆ
வாலண்டியர் சர்வீஸ் பதினஞ்சு வருஷமும் சேவை செஞ்சுட்டு இருக்கோம் சாமிக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன், எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆக்சுவலாக வந்துட்டு இது மகாருத்ர வாலீஸ்வரம் தேவஸ்தானம்ன்றது கோயிலினுடைய இந்த ஊரினுடைய பேர். இந்த கோவிலில் வந்துட்டு மூன்று கருவறைகள் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்.
ஆ
அது வந்துட்டு இந்த ஏஎஸ்ஐனுடைய ரெக்கார்ட் பிரகாரம் வந்துட்டு மும்மூர்த்திகளுக்கான கோவில்னு பேர். ஆனால் ஆகம விதிமுறைப்படி மும்மூர்த்திகளுக்கு நேர்கோட்டில் இந்தியாவிலேயே கோவில் கிடையாது. அதனால் வந்துட்டு சிவன், விநாயகர், முருகருக்கான சந்நிதி இது. சாமியுடைய பேர் வந்து ஸ்ரீ மகாருத்ர வாலீஸ்வரர்.
ஆ
கணபதி, சண்முகனுடைய சிலைகளெல்லாம் திருடு போயிடுச்சு.
சில திருடே போயிடுச்சா?
திருடு போனது தான் அது.
ஆ
முகலாயனுடைய ஆட்சி காலத்தில் சிதிலம் பண்ணப்பட்ட கோவில் இது.
ஆ
அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற துவாரபாலகர் ஆறு பேர் இருப்பாங்க.
ஆ
ஒரு துவாரத்துக்கு வந்துட்டு ரெண்டு துவாரபாலகர். அந்த மாதிரி வந்துட்டு இவங்க வந்துட்டு யங்காக இருப்பாங்க, நடுவில் இருக்கிறவங்க மெச்சூர்டாக இருப்பாங்க, அண்ணாண்ட சைடு வந்துட்டு நல்லா வயசானவங்களாக இருப்பாங்க. அப்படியே ரிவர்ஸில் இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, டிசைன் இந்த மாதிரி தான். ஆ
ஆமாம், இந்த மாதிரி தான் கோலங்கள். இது வந்து விநாயகர் சன்னதி, இது சண்முகத்தினுடைய சன்னதி. அண்ணாண்ட இருக்கிறது வந்து மகிஷாசுர ச ம மருதினின்னு சொல்லிட்டு அம்பாளுடைய சன்னதி இருக்குது.
அங்கே இருக்கிறது.
ஆமாம், இப்போதைக்கு உற்சவம் பார்க்கறதுனால நாங்கள் காளிகம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றி வச்சிருக்கோம்.
ஆ
அதாவது வந்து கார்த்திகை பிரம்மோற்சவம் பதினஞ்சு நாள் நடக்குங்க. நடக்கும்.
ஆ அந்த கார்த்திகை தீபத்தோட சேர்ந்தது.
ஆமாம், கார்த்திகை தீபத்தோட நாலாம் தேதி கொடியேற்றி அங்கேருந்து பத்தொம்போது நாள் வரைக்கும் பிரம்மோற்சவம் நடக்கும்.
ஆ ஆ
இதெல்லாம் மிக பிரம்மாண்டமான கோவில், பூஜை கண்ட கோவில். இதெல்லாம் முற்று பெறாத கோவில் எல்லாம் கிடையாது. எஞ்சிய பாகங்கள், கோவிலினுடைய எஞ்சிய பாகங்கள், கருவறையினுடைய
இல்லை, முற்று பெறாத கோவில்னு பண்ணியிருக்காங்களே. ஆ
இதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்துட்டு பாதியிலே நிறுத்தினது. மன்னர் காலத்தில் சிதலம் செய்யப்பட்ட கோவில், முகலாயனுடைய ஆட்சி காலத்தில் எல்லாத்துலேயுமே சிலைகள் இருந்து அதெல்லாம் சிதலம் பண்ண அந்த பீசஸ் எல்லாம் வந்துட்டு கைதிகளெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
படையெடுப்பு ம ஆ ஓ, இதை சுற்றி இருக்கிற கழனிகளில் அங்கங்கே சிலைகள் எடுத்திருக்காங்க.
அங்கங்கே சிதலம் அடைஞ்சதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கோவிலுடைய கடைக்கால் இப்போ போட்டிருக்கு பாருங்க, இங்கேருந்து ஆமாம், அந்த ஈச்ச மரம் வரைக்கும் மிக பிரம்மாண்டமான கோவில் இது.
அங்கேருந்து ஆரம்பிக்கிறதா? அங் ஆ
காலத்தினுடைய நிர்ணயம், காலத்தினுடைய பிடியில மாட்டி கருவறை மாட்டி எஞ்சி நிற்குது.
ஏன்னா அந்த நந்தியோட சிலையும் உடஞ்சுதான் இருக்கு.
இதெல்லாம் முகல முகல்ஸனுடைய பீரியடில் சிதலம் பண்ணது தான்.
சிதிலம் அடைஞ்சதுதான். ம் சிதிலமடையப்பட்டது.
சிதலம் அடைஞ்சதில் பண்ணது
சிதிலம். இந்த கல்வெட்டு வந்து சோழர்கள்.
சோழர்களுடைய கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு இதனுடைய ஆயுட்காலம் வந்துட்டு எட்நூறு ஆண்டுகள் தான் பழசு
ஆ எது இந்த கல்வெட்டோடது?
கல்வெட்டினுடைய.
ஆனால் கோவில்
கோவிலெல்லாம் ரொம்ப முதல்ல வந்துட்டு பல்லவர்கள் எல்லாம் திருப்பணி பண்ணி நூறு வருஷம் ஆயிருக்குது அந்த கோவில்.
இல்லை, இது பல்லவர்கள் தான் கட்டினாங்க அப்படின்னாங்களே. பல்லவர்கள் தான் கட்டினாங்க, பல்லவர்கள் கோயில் தான்.
பல்லவர்களுடைய கோவில் தான் அது. பல்லவர்களுடைய ஆர்கிடெக்ட் தான் குடவரைகள் இருக்குது.
ஆ
அது அப்புறமா காலங்கள் தாண்டி போயிட்டு சோழர்கள் எல்லாம் வந்துட்டு திருப்பணி செஞ்சுருக்கிறாங்க அந்த கோவிலுக்கு. இரண்டாவது லிங்கம் தான் அது. முதல் லிங்கம் வந்துட்டு முழுமையாக சிதிலம் பண்ணி போனதாகவும், ராஜராஜன் வந்துட்டு உள்ள இருக்கிற சாமி வந்துட்டு ராஜராஜன் பேர்.
ஆ அது சோழர்கள் வச்ச லிங்கமா அது? சோ ஸோ பாருங்க, இது வந்து முழுமையான கோவில், சிதிலம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முழுமையான கோவில். நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நந்தி நந்தியெல்லாம் அதுக்கு முழுமையான கோயில்ன்றதுக்கு உதாரணமே நந்தி வந்து சிதலம் பண்ணியிருக்காங்க பாருங்க, உடைச்சிருக்காங்க பாருங்க. முழுமையான கோவில். இவங்களை தான் சொன்னீங்க இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம்.
ஆமா, அதாவது வந்துட்டு ஒரு ஒரு துவாரபாலகரும் ஒரு ஒரு வயசு கோலத்துல இருப்பாங்க.
ஆ
இது வந்து வயோதிக கோலம், வயோதிக கோலம் விநாயகர் சன்னதி, இது ஈஸ்வரனுடைய சன்னதி, தண்டி முண்டி.
யார் இவர்? அயோத்திய குலமா? ஆ ஆ
அங்க இருக்கிறது வந்து சண்முகனுடைய சன்னதி.
சன்னதி
சிலைகள் எல்லாம் வந்துட்டு காலத்தினுடைய வெளியில மாட்டி கண்டு போயிடுச்சு. அவர் பேரு வந்துட்டு கிடையாது, கடம்பர் இடும்பர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
கிடையாது. ஆ ஆ
அது கன்ஃபார்மா எங்களால சொல்ல முடியல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்து தண்டி முண்டி.
ஆ இவங்க ரெண்டு பேரும் தண்டி முண்டி.
ஆமா, தண்டி முண்டி.
ஆ இப்போ எல்லாத்துலேயுமே சிலைகள் இருந்திருக்கு. சிலைகள் வந்து கண்ட கோவில்.
எல்லாமே உற்சவம் கண்ட கோவில். கோவிலுடைய கொடிமரத்தினுடைய கால் இருக்கு பாருங்க.
ஆ அது கொடிமரத்தோட கால் அது இல்லையா?
ஆமா, அதை போட்டிருக்கு பாருங்க. எண்பத்தி எண்பத்தி ஏழு ஆடுகள், அப்புறம் தொண்ணூத்தி ரெண்டு மாடுகள்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி ரெண்டு போட்டிருக்கு பாருங்க.
ஆ ஆ
அதுல தெரியும். ஆ, தோசை நல்லா தெரியும் பாருங்க.
ஆ எண்பத்தி ஏழு.
எண்பத்தி ஏழு, எண்பத்தி அப்புறமா தொண்ணூத்தி மூணுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போட்டிருக்கோம்.
ஆ
அதெல்லாம் வந்துட்டு இந்த கோயில் பூஜைகள் புனஸ்காரங்களுக்காக தானமா வழங்கப்பட்டு விளக்கெரிக்கிறதுக்காக அந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க.
ஆ
இந்த கடைசி வார்த்தைகள் வந்துட்டு சிதைப்பவர் சிதைந்து போவார்னு சொல்லிட்டு சாபனை.
ஓகே. இந்த கடைசி வார்த்தையா?
ஆமா, அந்த கடைசி ரெண்டு லைன் வந்துட்டு இதுல இருந்து வர்றது வந்து சிதைப்பவர் சிதைந்து போவார்னு சொல்லிட்டு ஒரு இது வருது.
ஆ
அதாவது இந்த கோவில் ஏதாவது முற்பட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சிதைந்து போவாங்கன்னு சொல்லிட்டு கல்வெட்டுல போட்டிருப்பாங்க.
ம் இது வந்து எண்பத்தி ஏழு ஆடுவா? அது
ஆமா, ஆடு ஆடுகள் அந்த மாதிரி வந்துட்டு தொண்ணூத்தி மூன்று மாடுகள்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே கொடுத்துருக்காங்க.
ஆடு. ஆ
சித்திரை மேக தடாக ஓடை,
ஆ அந்த ஓடை பேர், இங்கே இருக்கிற ஓடை பேர்.
அந்த ஓடையினுடைய பேர்.
ஆ ஆ
ஆமா, அந்த ஓடையினுடைய பேரு. அதுக்கு மேல வந்துட்டு அந்த சமுத்திரம் கோயிலுடைய தீர்த்தவாரி பண்ணக்கூடிய குளம் வந்துட்டு பின் பின்பக்கம் அந்த ஏரி இருக்கு சொன்ன பார்த்தீங்களா, அதனுடைய டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க.
ஆ அங்கே அந்த ஏரி. ஆ சூப்பர்ண்ணா.
இதுதான் வந்துட்டு இந்த கல்வெட்டு ரெண்டுமே ஒரே கல்வெட்டு தான், ஒரே கல்வெட்டு தான்.
ஒரே கல்வெட்டு தான் இதெல்லாம். அவங்க வந்து அதுக்கு
இதெல்லாம் வந்துட்டு விளையாடுறதெல்லாம் கிடையாதுங்க.
அவங்க விளையாடுறது.
அது ஆக்சுவலா வாஸ்து சாந்தின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு.
ஆ வாஸ்து, இது வாஸ்துவா?
ஆமா, ஆகமம் தெரிஞ்சதுன்னா அது தெரியவா சொல்லுவாங்க, பெரியவாளெல்லாம் சொல்லுவாங்க.
அதான் இங்க ஒன்று இருக்கு, அங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கு.
ஆமா, கோவில்ல வந்துட்டு உற்சவ சாந்தி, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது வாஸ்து சாந்தி பண்ணுவாங்க.
ஆ சரி,
அதுக்காக ஏற்பட்டக்கூடிய சக்கரம் அது.
இதெல்லாம் வாஸ்து கட்டங்கள் அது எல்லாமே.
ஆமா, அதாவது கோயிலுடைய பொசிஷன் வந்துட்டு அதுல வச்சு பார்த்தா கரெக்டா தெரியும்.
அப்படியா?
ஆமா, கேம்பஸ் வச்சு பார்த்தீங்கன்னா கோயிலுடைய டைரக்ஷன் தெரியும்.
எந்த பொசிஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கே ரொம்ப அதிசயமாக பார்க்க வேண்டியது நீங்கள் என்ன அப்படின்னா, நிறைய கோயில்களில் இந்த பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க, உருவங்கள் வரைஞ்சிருப்பாங்க. இப்போ வந்து சிதலமடைஞ்ச நிலைமைலாம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையான பெயிண்டிங்ஸ், இது எல்லாமே நேச்சுரல் பெயிண்டிங்ஸ். இன்னும் அது அப்படியே அழியாமல் இருக்குது. பாதி அழிஞ்சிருச்சு, பாதி அழியாமல் இன்னும் இருக்குது. இதில் புடைப்பு சிற்பங்கள் எதுவும் கிடையாது இல்லையா பில்லர்ஸில்?
ஆஹா,
கிடையாது. ஆனால் அங்கே அதில் ஒரு சில இதில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தாமரை கமலங்கள் போட்டிருக்குதான்.
தாமரை கமலங்கள் போட்டிருக்கு. ஓகே,
எதுல தான் போட்டு வேலைக்கு எடுத்து போயிருக்கு பாருங்க. போயிடுங்க.
அது என்ன என்ன இது கிழமைன்னு சொன்னீங்க?
சுண்ணாம்பு பில்டிங் அது.
சுண்ணாம்பு பில்டிங் தான்.
ஆமா,
இப்போ இந்த கோவிலோட அப்படியே மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சின்ன இந்த காலத்து முறைப்படி கட்டப்பட்ட மதில் சுவர் மாதிரி தெரியுது இல்லையா? அது வந்து அங்கேருந்து தண்ணி டைரக்டாக இங்கே வரக்கூடாதுன்றதுக்காக கான்கிரீட் சுவர் மாதிரி போட்டு தண்ணியை இப்படி கீழே இறக்கியிருக்காங்க. இப்படி வந்திருக்கு. வெள்ளைக்காரன் நம்ம கோயில்களை பராமரிக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்கான். ஆனால் கோயில் அழிக்கிறது ஃபுல்லாக நம்ம ஆளுங்க தான். ஆனால் அந்த காலத்திலேயே கீழே தண்ணி ஓடுறதுக்கு, உள்ளே தேங்குற தண்ணி ஓடுறதுக்கு சின்ன பாதை மாதிரி கொடுத்துருக்காங்க.
பாதை ஆமாங்க.
அதை நான் உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. பட் ஆனால் வெள்ளைக்காரன் செஞ்சு கொடுத்தான் அப்படின்றது ஆச்சரியம். அந்த கோயிலில் எல்லாமே இருந்திருக்கு அப்போ இல்லை? ஏன்னா அந்த கேட்டுக்கு உண்டான இதெல்லாம் அந்த போட்டிருக்காங்களே, ஆ எல்லாமே இருந்திருக்கு.
போட்டிருக்கு பாருங்க. இது கருவறை மட்டும்தான். அர்த்த மண்டபம் மகா மண்டபம் எல்லாம் பெரிய விஸ்தாரமான கோவில் தான்.
இது வேறு ஆ
மொத்தமே காலத்தினுடைய பிடியில மாட்டி மொத்தம் ஆமா,
ஃபுல்லாக அங்கே வரை இருந்திருக்கேன். அங்கே ஒரு குளம் ஒன்று இருக்கு, அதுவும் இந்த கோயிலுக்கு சொந்தமாக கிணறு.
கோவிலுடைய கிணறு அது.
ஆ
ஆனா வந்துட்டு அப்படியே துண்டு போச்சு. இவங்க காம்பவுண்ட் போடுறதுன்னு துண்டு போச்சு. அதுக்கு முன்னாடி என்னமோ அந்த ஊருக்கு தண்ணி கொடுத்தது அந்த கிணறு தான்.
சுத்தம் அந்த கிணறு தான். இப்போ கோவில் முழுமையாக இருந்ததுக்கு ஆதாரமே இங்கே இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அங்கேருந்து அங்கே வரைக்குமே இருக்குது. இது முழுமையான கோவில், முற்று பெறாத கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. முழுமையான கோவில். ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்த்தது முற்று பெறாதது, அது முழுமையடையாதது. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க முழுமையடைஞ்சு மக்களோட பயன்பாட்டில் இருந்த ஒரு கோவில்.
அதுக்கப்புறமா அவருடைய பையன் வந்துட்டு கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு முடிச்சுட்டு போறாங்க.
முடிக்கிறதுக்கு நூறு வருஷம் ஆகுது.
மலையை சுத்தி மொத்தம் பதினோரு மன்னர்களுடைய கல்லறைகள் உண்டு. ஆனா ரகசியமா இருக்குது.
இங்கே இருக்கு கல்லறைகள்.
ம் ஆமா, அது மொத்தமே மயான பூமி தான்.
எது?
இந்த இந்த ஊர் இந்த காம்பவுண்ட் சுத்தி ஃபென்சிங்கே மொத்தமே பொதுமக்கள் தாழிகளெல்லாம் நிறைய இருக்கும்.
ஆ
அதனால கன்சர்வேஷன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ, பெரிய பொக்கிஷமா இருக்கும் போலயே.
ஆமா, இன்னும் நிறைய மக்களுக்கு தெரியல இந்த விஷயங்களை பத்தி.
முற்று பெறாத கோவில்னு தான் நிறைய வந்து காணொலிகள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே இருந்த ஒரு நண்பர் அவர் சொல்கிற விஷயங்கள் வேற மாதிரி இருக்கு. முற்று பெறாத ஒரு கோவில் அப்படின்னா சுற்றி பிரகாரங்கள் இருக்காதுல்ல. இங்கே பாருங்க, இதில் சம்திங் ஏதோ ஒன்று இருந்திருக்குல்ல, அதைத்தான் அவர் சொல்கிறாரு. ஃபுல்லாக ஏதோ சம்திங் இருந்திருக்கு. அதில் மேலே ஏறி போகிறதுக்கு போகிறது மாதிரியான அமைப்புகள் இங்கே வச்சுருக்காங்க. அதுபோக கொஞ்சமாக புடைப்பு சிற்பங்கள் மாதிரியான ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. இங்கே வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். மேலே ஏறி போகிறதுக்கு படிக்கட்டு இருக்கும்.
நல்லா வரைஞ்சிருக்காங்க பாருங்க. கருவறை இருக்குது, சிலை இல்லை. இது ஒரே ஒரு கருவறை தான். இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. இது வந்து
மகேந்திரவர்மனின் பட்ட பெயர்கள் இந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.